காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தாம்பரம் மாநகராட்சி பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் பகுதி கழக செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி ஒன்றாவது மண்டலம் குழு தலைவர் பம்மல் வே கருணாநிதி அவர்கள் ஏற்பாட்டில் பெரியார் நகர் பழனியப்பா தெரு நாகல்கேணியில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்தில் மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் தாமோ அன்பரசன், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் மாநில வர்த்தகர் அணி துணைத் தலைவர் முனைவர் கோவிசெழியன் ஆகியோர் சிறப்புரையாற்றி ஆயிரம் நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சி வடக்கு மாவட்ட துணை செயலாளர் கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் தாம்பரம் மாநகர செயலாளர் ராஜா, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் மாநகர அவைத் தலைவர் காமராஜ், தலைமை கழக இளம் பேச்சாளர் மறைமலை நகர் ரிஷி சந்தோஷ், பம்மல் வி தினேஷ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், கல்யாணி டெல்லி, ரம்யா சத்யபிரபு, சத்யா மதியழகன், பதினோராவது வட்ட நிர்வாகிகள், மாவட்ட மாநகர அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், வட்ட அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக பகுதி துணை செயலாளர் என் பன்னீர்செல்வம் நன்றி கூறினார்.